பீஸ்லாம் பாத்தீங்களா
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
சத்யா தேட்டரு சந்து.
சில்லி நம்ம அப்படியே ஒன்று டேஸ்ட் பண்ணிடுவோம்.
மணி கம்ஸ் டுடே கோட்ஸ் மாறையா காசு க- க- ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தாராபுரம் தான் மக்களே வந்திருக்கோம். தாராபுரம் ஒரு வேலையா வந்திருந்தேன். வந்த இடத்துல செம்ம பசி, மணி ரெண்டு மணி ஆச்சு. ஸோ எங்க சாப்பிடலாம் அப்படின்னு சில பேர்த்திட்ட சஜஷன் கேட்குறப்ப அவங்க சொன்ன ஒரு கடையோட பேர் இஸ்மாயில் பிரியாணி. இங்க வந்து சூப்பரா இருக்கும் பிரியாணி. இவங்கள்ட்ட வந்து பீஃப் பிரியாணி, chicken biryani இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கும். ஸோ கண்டிப்பா போய் அங்க ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. ஸோ அந்த கடையோட வாசல்ல தான் மக்களை நம்ம நின்றுட்டு இருக்கோம். அதை போய் நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு ட்ரை பண்ணுவோம். வாங்க நம்ம உள்ள போவோம். Bro hi bro.
Hi bro, என் பேர் நவாஸ் ப்ரோ.
மக்களுக்கு உங்க பேர் சொல்லுங்க ப்ரோ. ஓகே, இப்போ இந்த கடை வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ப்ரோ சத்யா தேட்டரு சந்து, தாராபுரம்.
ஓகே, நம்ம கடைக்கு ஏதாவது வரணும் யாராவது கேட்கணும்னா கூட சத்யா தேட்டர் ஓ இஸ்மாயில் பிரியாணி சொன்னா சொல்லிடுவாங்க.
சத்யா தேட்டர் சந்து, இஸ்மாயில் பிரியாணி ஹோட்டல். ஆ
ஓகே, இந்த கடை வந்து நம்ம எவ்வளவு நாளா ரன் பண்ணிட்டு இருக்கோம்?
ப்ரோ, இது வந்து என்னோட தாத்தா காலத்துல இருந்து இருக்கு. நான் வந்து இப்போ நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு ப்ரோ.
நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்களா? Super bro, super bro. இப்போ வந்து நீங்க அந்த கடையில பார்த்துட்டீங்க.
நான் தான் ப்ரோ பார்த்துட்டு இருக்கேன்.
சூப்பர் ப்ரோ, வாழ்த்துக்கள். நம்ம கடையை விசாரிச்சேன், எல்லா பக்கம் நல்லா இருக்கும், டேஸ்ட் வைஸ்ல எல்லாமே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம கடையை வந்து கடை ஓப்பனிங் டைம்லாம் bro?
Bro morning ten o'clock to night ten o'clock.
Morning ten to night ten வரைக்கும்.
Night ten.
Okay, நம்ம கடையில என்ன special bro? Special okay
Bro beef biryani, beef chilli, chicken biryani, chicken chilli, காடை, beef வறுவல், சிக்கன் வறுவல் எல்லாம் ஸ்பெஷல் தான் ப்ரோ.
okay okay ஓகே. இப்போ நம்ம வந்து இங்க வந்து வரவங்களுக்கு சாப்பாடு மட்டும்தானா, இல்ல நம்ம ஏதாவது இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா ஆர்டர் பண்ணா டெலிவரி பண்ணி தரோம் அந்த மாதிரி நீங்க பண்ணி தரீங்க?
ஃபங்க்ஷன்னா ஆர்டர் டெலிவரி பண்ணுவோம் ப்ரோ. ஆ அது இருக்கு.
ஓ ஓகே ஓகே ப்ரோ.
மட்டன் பிரியாணி, chicken biryani எல்லாமே ஃபங்க்ஷன் ஆர்டர் பண்ணுறோம்
இப்போ வந்து அப்படி நான் உங்களை கான்டாக்ட் பண்ற மாதிரி உங்க நம்பர் சொல்லிருங்க ப்ரோ மக்களுக்கு.
ப்ரோ. என் நம்பர் வந்து eight eight one triple four one five nine one six.
Okay bro, உங்க பேர் நவாஸ்.
Nawaz.
அப்படி மக்களே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது பெரிய லெவலில் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபோன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா பண்ணி நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்ல ப்ரோ?
ஆ பண்ணிடலாம் ப்ரோ, பண்ணிடலாம்.
ஓகே, அது இந்த ஏரியா மட்டும் தானா சரௌண்டிங் இல்லை லோக்கல் டெலிவரி ஃப்ரீ தான்?
லோக்கல் டெலிவரி ஃப்ரீ தான் ப்ரோ. நம்ம கடை டெலிவரி ஃப்ரீ தான்
அதை விட்டாலும் வேற எவ்வளவு தூரத்துக்கு பண்ணுவீங்க?
ப்ரோ. அதை விட்டா ஒரு five kilometre surrounding.
Okay okay மக்களே, உங்களுக்கு யாருக்கா அப்படி தேவைப்படுது அப்படின்னா தலைவர் நவாஸை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்டான முறையில பண்ணி தருவாரு. அண்ணா வணக்கம்ண்ணா, அவங்க பேர் மக்களுக்கு சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். என் பேர் மோகன்.
ஓகே, நீங்க எல்லாம் ஃபேமிலியா வந்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், எங்கள் அக்கா, என் பிள்ளைங்க.
ஓகே, நீங்க ஆ ஓகே, ஹாய் சொல்லுங்க குட்டீஸ் மக்களுக்கெல்லாம். நீங்க ரெகுலரா இங்க தான் சாப்பிட வருவீங்களா இல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, இது ரெகுலராக இங்கே வருவோம். இந்த தாராபுரம் வந்தோம்.
ஓகே, ஆ வேற பிளேஸ்.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து வேற பிளேஸ்.
ஓகே,
தாராபுரம் வந்ததுன்னா இங்கே தான் வந்து தேடி வந்து சாப்பிட்டு போவோம்.
தாராபுரம் வந்தாவே இந்த கடை தான் தேடி வந்து சாப்பிடுவீங்க.
ஆமாம், இஸ்மாயில் பிரியாணி தான் வருவோம்.
இஸ்மாயில் பிரியாணி தான். டேஸ்ட் உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்குங்களா?
இந்த பிடிச்சனால தான் எங்கள் அக்கா வந்து ஆக்சுவலாக கோயம்புத்தூர், நான் இங்கே வந்து தாராபுரம் தான்.
சூப்பரா இருக்கு. ஓகே, தாராபுரம்
ஆ தாராபுரம் தான். அவங்கள வந்து இங்கே சாப்பிடணுன்னுக்காக இன்னைக்கே கூப்பிட்டு வந்தேன் நான்.
இன்னைக்கு கூட்டிட்டு வந்தீங்க.
ஆமாம், அந்த மாதிரி டேஸ்ட்.
அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, அப்ப சாப்பாடு இன்னைக்கு எப்படிங்கக்கா இருக்கு இங்க?
நாங்க வந்து கோயம்புத்தூர்.
ஓகே,
இப்போதான் நாங்க பஸ்ஸுக்கு இறங்கி தம்பி கார் எடுத்துட்டு வந்தாரு.
இப்பதான் பஸ் விட்டு இறங்கி வரீங்க. Okay okay okay
நல்லது. கடையை நாங்க வந்து பிரியாணி கடையும் தேடலைங்க. ஆனா இவர் சொன்னார் ஒரு கடை இருக்கு, இஸ்மாயில் பிரியாணி கடை, அங்க சூப்பரா இருக்கு, வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க.
okay ஓகே
அங்க இருந்து தாராபுரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து இங்க வந்து இருக்கா
ஓகேக்கா. இப்ப தம்பி சொன்ன மாதிரியே பிரியாணி உங்களுக்கு சூப்பரா இருந்துச்சா இல்ல ஏமாத்திட்டாரா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? ஓகேக்கா, சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பாத்தீங்க அப்படின்னா இங்க chicken biryani தான் சாப்பிட போறோம். chicken biryani பாத்தீங்க அப்படின்னா, ஆனா வைங்க வைங்க கொஞ்சம் வைங்க. இந்த கடை வந்து எல்லாருமே சொன்ன மாதிரி இங்க டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால அதை நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணி ஆகணும். நமக்கு எப்பவுமே சாப்பாடு வந்தோடனே நம்ம சாப்பிட்டு தான் பழக்கம். குழம்பு ஊத்துறதுக்கு முன்னாடி. ஆனா ஒரே நிமிஷம். ம் சூப்பரா இருக்கு மக்களே, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. ஆனா இப்ப தால்ச்சா ஊத்துங்க. ஒரு சில பக்கம் சட்னி வைப்பாங்க, ஒரு சில பக்கம் பார்த்துருக்கீங்களா அந்த கத்திரிக்காய் ரைத்தா அந்த மாதிரிலாம் வைப்பாங்க. பட் சட்னி நிறைய பக்கம் வைக்கிறது இல்லை. சட்னி நல்லா இருக்கும் மக்களே, நிறைய பேருக்கு பிடிக்கும். பர்சனலாக எனக்கு கொஞ்சம் பிடிக்காது, அவ்வளோதான் வித்தியாசம். புதினா சட்னியும் அல்டிமேட்டா இருக்கு மக்களே, சூப்பரா இருக்கு. அண்ணா சில்லி ஒண்ணுண்ணே அப்படியே. தால்ச்சா சூப்பரா இருக்கு மக்களே, வேற லெவல்ல இருக்கு தால்ச்சா. உண்மையாலுமே கடை தால்ச்சானாலும் இவ்வளவு கெட்டியா மற்ற பக்கம்லாம் இருக்காது, அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கடை தால்ச்சா வந்தாலும் நான் சொன்ன மாதிரி இவ்வளவு கெட்டியா இருக்காது, அது நல்லாவே இருக்கு. ம் பீஸ்லாம் பாத்தீங்களா, எல்லாம் பெரிய பெரிய பீஸா இருக்கு. உங்களுக்கு காட்டுறேன் புரியுதுங்களா? பீஸ்லாம் சூப்பரா இருக்கு மக்களே. மசாலாலாம் நல்லா இறங்கி நல்லா காரமா சுருக்குன்னு நல்லா இருக்கு. சில்லி நம்ம அப்படியே ஒன்று டேஸ்ட் பண்ணிடுவோம். தெரியுங்களா? சில்லி மசாலாலாம் இறங்கி வேற லெவலில் இருக்கு பார்க்கறதுக்கு. சூப்பரா இருக்கு சில்லி, உண்மையாலுமே வேற லெவலில் இருக்கு மக்களே. நான் எதிர்பார்த்ததோட அல்டிமேட். மக்களே பார்த்தீங்க அப்படின்னா பீஃப் குடல் ஃப்ரை இப்போ சூடாக நமக்காக போட்டாங்க. பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்குல்ல. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ரெண்டு வாங்கி எக்ஸ்ட்ரா வாங்கி
சூப்பராக இருக்கு மக்களே, நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து சூப்பராக இருக்கு. அது சூடாக சாப்பிட்றப்ப வேற லெவலில் இருக்கு. கொஞ்சம் நம்ம அப்படியே சாப்பாடுகளை வச்சு சாப்பிடுவோம். இதெல்லாம் சாப்பிட்றப்ப தான்
அவர் கட்டிட்டே குடலு ஃப்ரை பண்ணி கேட்டாரா நார்மலா கேட்டாரா கேட்கல ஃபர்ஸ்ட்.
அல்டிமேட்டாக இருக்கு. நான் வேற டயட்ல இருக்கலாம்னு பாக்குறேன். இப்படிலாம் சாப்பிட்டா எங்க மக்களே டயட்ல இருக்கிறது.
அப்படியே ட்ரையா கேட்டேன்.
ஃபைனலாக ஒரு வழியா எல்லாமே ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு மக்களே. அவங்க பிரியாணி ஆகட்டும், அந்த குடல் கிரேவி ஆகட்டும், சில்லி, தால்ச்சா, குருமா எல்லாமே அல்டிமேட்டாக சூப்பராக இருந்துச்சு மக்களே. உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக தாராபுரம் பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம இஸ்மாயில் கடை பிரியாணி சாப்பிடுங்க. ஸோ சாப்பிட்டு கீழே எப்படி இருந்துச்சுங்கிறதையும் comment பண்ணுங்க. உங்க comment எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம் மக்களே. பாய்.